காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி சாட்டர்டேங்க. மேடம் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, சரின்ட்டு நான் வந்து வீடியோ போடலாம். ஏன்னா போடலன்னு வைங்களேன், இது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஆகிடுது. அதாவது எங்கள் ஆஃபீஸ் ஃப்ரெண்டுங்க சரி, இல்லை என்ன சாய் நீங்கள் என்ன சமையல் பண்ணலையா, வெளியே ஹோட்டலான்றாங்க. எனக்கு ஹோட்டல் கொஞ்சம் ரொம்ப அதிக தூரங்க, நான் போகவே மாட்டேன். எப்போனா ஒரு வாட்டி தான் ரேர். என் பசங்க வந்தாங்கன்னா இல்லை ஏன்னா சமைக்க முடியாத நேரத்தில் ஹோட்டலேருந்து சும்மா சைடிஷ் மட்டும் வாங்கிடுவேன். பெரும்பாலும் ஹோட்டலில் நான் போகிறதில்ல. அதுக்கான காரணம் அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன், ஓகேவா? அஜினி மோட்டோன்னு அதுக்கு டைட்டில் வச்சுக்கிறேன். அதுக்கு என்னன்னா டிஃபெக்ட் பண்ணுது நம்மளைன்றதுக்காக அது நோட் பண்ணி வச்சுருக்கேன், நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து எங்கள் வீட்டு முருங்கைக்காய் இருக்குல்ல, சாரி முருங்கைக்கீரை இல்லையா, அந்த முருங்கைக்கீரை கடைஞ்சாச்சுங்க. கடைஞ்சி மூணு தாளிச்சிட்டேன். எல்லாம் ரெடி பண்ணாங்க, அவங்க கொஞ்சம் வேலை இருக்கு, தாளிச்சிட்டேன். அந்த கடுகு சீரகம் லைட்டாக உளுத்தம் பருப்பு அந்த காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டேன்னா சூப்பராகிடும். நல்லா கடைஞ்சிட்டேன் பாருங்க தான், ஓகேவா? அதுக்கப்புறம் நேற்று வாழைத்தண்டு வாங்கியிருந்தோம். வாழைத்தண்டு ரொம்ப நைஸாக கட் பண்ணி, இந்த இளம் வாழைத்தண்டாக கிடச்சிது, ரொம்ப நைஸாக கட் பண்ணி அதில் காஞ்ச மிளகாய் தேங்காய் போட்டு பொரியல் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருக்கும். இது அப்படியே வெறும் வாயில கூட சாப்பிட்லாம். இதில் நீங்கள் சாதத்தை போட்டு சாப்பிடுங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா காரம் கம்மி தானே, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னு. இதுதான் இன்றைக்கி சமையல். ரொம்ப சிம்பிளாக இருக்குதுல்ல, எனக்கே அதான் யோசனை ஆகுது. போதும், முருங்கைக்கீரை கடைஞ்சாச்சு, வாழைத்தண்டு சாப்பிடுவேன், நாளைக்கு சண்டேயில் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு. சரி, அப்புறம் சின்ன டிப்ஸ் கொடுத்துடலாமா? இது டைட்டில் பேர் இதயம் உடைந்ததுன்னு பேர். இருந்தேன் பல நாள் பட்னியாய். அதாவது ஒருத்தர் சொல்கிறார், இருந்தேன் பல நாள் பட்னியாக, இறந்தேன் பல விருந்து படைத்தார்கள் உறவினர்களும் ஒற்றுமையாய். எப்படி இது பாருங்கள், இதாங்க உலகம். இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து சாப்பிட்டான்னு கேட்க மாட்டாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், பெரிய தலைவாழை போட்டு படையில் பண்ணி அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பணம் வசதி இல்லைன்னா உன்னை யாருக்குமே தெரியாது. பணம் வசதி இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது. தலைக்கால் அதை கண் பண்ண தெரியாமல் போவானுங்க. நேரில் பார்க்கணும் கூட பார்க்காம மாதிரி போவான். பணம் இல்லைன்னா இவனை மற்றவனுக்கு தெரியாது, பணம் தான் இவனை இவனுக்கே தெரியாது அப்படின்னு. இன்னொன்று சந்தோஷமான விஷயம் சொல்லிடலாமா? டிவி ஆண்டனாலாம் இருக்குது தெரியும், அந்த மீன் முள்ள மாதிரி இருக்குமா பழைய ஆண்டனா. அது மாட்டும் போது இந்த சந்தோஷம் இப்போ கூட இந்த சன் டிஷ்ஷு ஏர்டெல் டிஷ்ஷுன்னு சொல்கிறாங்களே, இதை மாட்டும் போது கிடைக்க மாட்டேதுங்க. ஏன்னா நம்ம அதில் ரொம்ப லைக் பண்ணியிருந்தோம். நம்ம ஏன்னா ரிப்பேர் ஆச்சுன்னா போட்டு மேலே ஏறி அதை திருப்பி திருப்பி படம் வருதா படம் வருதான்னு காமிப்போம். அந்த சந்தோஷம் இதில் வரல. அதுதான் விஷயம். ஓகே.